பொதுவாகவே ஒரு விஷயம், மருத்துவர் பேசுவார். எல்லா மருத்துவமனையிலையும் வந்து மருத்துவர் பேசுவார், செவிலியர் கேட்பாங்க. மருத்துவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் செவிலியர் கேட்டுதான் நீங்க எல்லாருமே பார்த்துருக்கீங்க. உலக நியதியே புரட்டி போடுற அளவுக்கு முதன்முறையாக ஒரு வாழ்க்கையில் துன்பம் அதிகம், வாழ்க்கையில் துன்பம் அதிகம், இன்பம் குறைவு என்று வருந்தாதே மானிடா. செடியில் பல இலைகள் இருக்கலாம், ஒரு செடியில் பல இலைகள் இருக்கலாம், ஆனால் பூக்கும் ஒரே ஒரு மலருக்குத்தான் மதிப்பு அதிகம் என்றால், அக்கா எங்க இளைஞர்களை புரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. பிஇ முடிச்சோம்னா வேலை கிடைக்கலன்னு சுத்தினதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கெல்லாம் நீ யாரையா எங்களுக்கு வேலை தர்றது? என்கிட்ட இருக்கு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல், எட்டு யூடியூப் சேனலை ஓபன் பண்ணுன்னு சொல்லிட்டு எங்க இளைஞர்கள் எல்லாம்.
இப்போ இறுதியாக பேசுவதற்காக, இன்னும் இனிமையாக பாடுவதற்காக இங்கே கானக்குயில் Seema அவர்கள் வருகிறார்கள். வாருங்கள்.
தமிழுக்கும் தமிழ் அன்னைக்கும் நடுவர் உள்ளிட்ட அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் எங்களை எல்லாம் கைத்தட்டி ஆரவாரப்படுத்திக் கொண்டிருக்கும் தொலைக்காட்சியிலும் நேரடியாகவும் அமர்ந்து கொண்டிருக்கும் புதுயுகம் தொலைக்காட்சியின் அத்துணை ரசிக பெருமக்களுக்கும் இனிய தித்திக்கும் தீப ஒளி திருநாள் நல் வாழ்த்துக்களை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன்.
கையை நல்லா தட்டுங்க. ம்.
இனிமை நிறைந்த உலகம் இருக்கு, இதிலே உனக்கு கவலை எதற்கு லவ்லி பாய். புது இளமை இருக்கு, வயதும் இருக்கு, காலம் இருக்கு, கண்ணீர் எதற்கு ஜாலி பாய். இனிமை நிறைந்த உலகம் இருக்கு, இதிலே உனக்கு கவலை எதற்கு லவ்லி பாய். புது இளமை இருக்கு, வயதும் இருக்கு, காலம் இருக்கு, கண்ணீர் எதற்கு ஜாலி பாய். அட மன்னாதி மன்னன்மார்களே, சும்மா மயங்கி மயங்கி ஆடவாங்களே. அட மன்னாதி மன்னன்மார்களே, சும்மா மயங்கி மயங்கி ஆடவாங்களே. ஓடினால் மேகங்கள், ஆடினால் வானங்கள், பாடினால் ராகங்கள், ஆடுவோம் வாருங்கள். Two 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 two.
ஆஹா, அருமை அருமை. அடியே ராஜாத்தி சிரிச்சா ரோஜாப்பு உனக்கா சொல்லி தரணும்.
இல்லையா? அதுக்கு அடுத்த வரி நினைக்கிறாரு, சரிதானே?
கரெக்ட் தான் நடுவர்களே.
ம்.
நடுவர் அவர்களே, இப்படி வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நாங்களா எங்களுக்காக தனியா செதுக்கிக்கிட்டு வாழ்க்கையை இன்பமா வாழ்ந்துகிட்டு இருக்க என்ன போல துடிப்புள்ள இளைஞர்களுக்கு மத்தியில அந்த மூணு பீஸும் வந்து வாழ்க்கை அல்லல் அல்லல்னு பேசினா நாங்க ஒத்துக்குவோமான்னு நான் கேட்கிறேன். என்னங்க பேசுறீங்க? என்னங்க வாழ்க்கை உங்களுக்கு பாலைவனமா மாறிடுச்சு? எனக்கு ஒண்ணுமே புரியல. மக்களே, பொதுவான ஒரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா? பொதுவாகவே ஒரு விஷயம், மருத்துவர் பேசுவார். எல்லா மருத்துவமனையிலையும் வந்து மருத்துவர் பேசுவார், செவிலியர் கேட்பாங்க. மருத்துவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் செவிலியர் கேட்டுதான் நீங்க எல்லாருமே பார்த்திருக்கீங்க. உலக நியதியே புரட்டி போடுற அளவுக்கு முதன் முறையாக ஒரு செவிலியர் கம்பீரமா நின்னு பேசுறத ஒரு மருத்துவர் கைத்தட்டி ரசிச்சு பார்த்துட்டு இருக்காருன்னு சொன்னா
ஆஹா, என்னம்மா என்ன இப்படிலாம் சிந்திச்சு வரீங்க? ரூமு போட்டு சிந்திப்பீங்களோ?
வாழ்க்கையில ரசிக்கக்கூடிய விஷயங்கள் எத்தனையோ இருக்குங்க. அதெல்லாம் விட்டுட்டு பிரச்சனை பிரச்சனைன்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த கோஷ்டி. நடுவர் அவர்களே, எங்க அண்ணன் கண்ணதாசன் அண்ணன் ரொம்ப அருமையா பேசினாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பேச்சாளர்ல அவரும் ஒருத்தர். வந்து என்ன சொல்லிட்டு போனாரு? கொரோனால நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா, என் பொண்டாட்டி என்ன எவ்வளவு வேலை வாங்கினா தெரியுமா அப்படின்னு பேசிட்டு போனாரு. நிதர்சனமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? கொரோனால நம்ம வாழ்வாதாரத்தையே இழந்தாலும் கூட நான் ஒரு விஷயத்தை அடிக்கடி நம்புவேங்க, every thing for a reason. அதாவது நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு காரணத்தோட தான் நடக்குது அப்படின்றத மிகப்பெரிய அளவுல நம்புறவன் நான். அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கொரோனா பல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்துச்சுங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நம்ம பிறந்திருந்தாலும் ஏதோ இங்கிலீஷ் நாட்டுல பிறந்த மாதிரி ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம எல்லாரும் கட்டி பிடிச்சிக்கிறது, எல்லாரும் கையை குலுக்கிக்கிறது. அந்த கையை கழுவுவானா கழுவ மாட்டானானே தெரியாது, ஆனா எல்லாரும் கையை குலுக்கிக்கிறது. கொரோனா வந்துச்சுங்க, நம்மளுடைய தமிழர் பண்பாடு அங்கதாங்க மேலோங்குச்சு. எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு ஒருத்தனை ஒருத்தங்க வந்து வரவேற்றாங்கன்னு சொன்னா தமிழகத்துல மட்டும் கிடையாது, உலக நாடுகள் எல்லாருமே இந்த அந்த பழக்கத்தை வந்து நடைமுறைப்படுத்தினாங்கன்னு சொன்னா கொரோனாவுக்கு தாங்க நம்ம நன்றி சொல்லணும்.
ஆ ம்.
எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்தோம், லாக்டவுன்ல இருந்தோம். எங்க அம்மா கிட்ட நான் ஓடி போய் கேட்டேன், அம்மா நாங்க எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கிறோம், நீங்க மட்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செஞ்சுட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு டென்ஷன் ஆகலையா, உங்களுக்கு போர் அடிக்கலையா, உங்களுக்கு மட்டும் லாக்டவுனே இல்லையேமான்னு நான் கேட்டேன். எங்க அம்மா என்னை பார்த்து சொன்னாங்க, நடுவர் அவர்களே, அடிப்போடி பைத்தியக்காரி, எனக்கு எந்த லாக்டவுன், இப்போ நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. என்னம்மா புரியாம பேசுற, இப்போ எப்படிம்மா நீ சந்தோஷமா இருப்ப, இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செஞ்சுட்டே இருக்கியேம்மான்னு கேட்டேன். எங்க அம்மா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, நடுவர் அவர்களே, இத்தனை நாள் வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நீங்க எல்லாருமே வீட்டுல ஒன்னா இருப்பீங்க, அன்னைக்கு ஒருவேளை தான் உங்க எல்லாரையும் ஒன்னா அமர்ந்து நான் சாப்பிட்ற அழகை ரசிப்பேன். இப்ப எல்லா நாட்களும் நீங்க ஒன்னா இருக்கிறீங்க, உங்க எல்லாத்துக்கும் உணவு பரிமாறுறதுல இருக்கிற ஒரு சந்தோஷம் வேற எதுலையுமே எனக்கு கிடையாதுன்னு சொன்னாங்கங்க.
அதுதான் அழகான ஒரு வாழ்க்கை. அடுத்து எங்க அக்கா வந்தாங்க, முத்துலட்சுமி அக்கா அழகா பேசுனாங்க. இன்னைக்கு இளைஞர்களுக்கு எங்க இருக்கு வேலை வாய்ப்பு, எங்க இருக்கு வேலை வாய்ப்பு? அக்கா, எங்க இளைஞர்களை புரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. பிஇ மடிச்சு பிஇ முடிச்சோம்னா வேலை கிடைக்கலன்னு சுத்தினதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கெல்லாம் நீ யாரையா எங்களுக்கு வேலை தர்றது? என்கிட்ட இருக்கு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல், எட்டு யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணுன்னு சொல்லிட்டு எங்க இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிட்டு மாசம் மாசம் பல்லாயிரக்கணக்கான அளவில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க இந்த காலத்துல போய் பிரச்சனை பிரச்சனைன்னு சொன்னா நாங்க எப்படிங்க அதெல்லாம் நம்பிட்டு இருப்போம்? நடுவர் அவர்களை, இறுதியாக நான் இப்படி சொல்லி முடிக்கலாம்னு சொல்லி ஆசைப்படுறேன். வாழ்க்கையில் துன்பம் அதிகம், வாழ்க்கையில் துன்பம் அதிகம், இன்பம் குறைவு என்று வருந்தாதே மானிடா. செடியில் பல இலைகள் இருக்கலாம், ஒரு செடியில் பல இலைகள் இருக்கலாம், ஆனால் பூக்கும் ஒரே ஒரு மலருக்குத்தான் மதிப்பு அதிகம் என்றால் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இன்பத்தை கூட மிகப்பெரிய இன்பமாக கருதிப்பார். வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய ஒரு நந்தவனமாக காட்சியளிக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அனைவரது வாழ்க்கையும், இந்த உலகத்தினுடைய அனைவரது வாழ்க்கையும் நிச்சயமாக அன்பு நிறைந்த நந்தவனமாகவே அமையும், அமைய வேண்டும் என கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி இடமமர்வது உங்களின் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி Seema. நன்றி, வணக்கம்.
பா செவிலியர் கள்ளக்குறிச்சி Seema மிக இனிமையாக பாடியிருக்கார். அவருடைய பாடலுக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கலாம். இப்போ பதில் சொல்றதுக்கு பூபாலம் பிரகதீஸ்வரன் நம்ம எல்லாம் சிரிக்க சிந்திக்க வைக்குவதற்காக வருகிறார்.
நேயர்களுக்கும் அன்பு நிறைந்த நடுவர் அவர்களுக்கும் பேச்சாளர் பெருமக்களுக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த அம்மா ரெண்டு பேருமே நல்லா பாடினாங்க, ரொம்ப அருமை, நல்லா கைதட்டுங்க, நல்லா பாடினாங்க, நல்லா குரல் வளமாக நல்லா வருவீங்க, நல்லா நல்லா பாடினீங்க. நான் ஒரு பாட்டு பாடினாங்க பார்த்தீங்களா? இனிமை நிறைந்த உலகம் இருக்கு, இனிமேல் எதுக்கு கவலை, எதுக்கு ஜாலி பேர்ட்ஸ். இந்த பாட்டு சீன் பார்த்துருக்கியாம்மா? இது எங்கே நடக்கும் தெரியுமா? மொத்தமும் பார்ல நடக்கும். நாங்க சொல்றது நாட்டில் இப்ப பிரச்சனை பார்ல எல்லாம் அன்பா தான் இருக்கான். பார்ல போய் பாருங்க, தீப்பெட்டி seema போமா, ஏமா ஏமா வாழ்க்கையை லொல்லுப்பட்டுக்கிட்டு நாங்க அவ அந்த அம்மா வேற, அவங்க பாடினாங்க பாருங்க, ஏப்போ ஏப்போ. நான் இப்ப வீட்டுக்கு போறேன், பட்டிமன்றம் முடிச்சு வீட்டுக்கு போய் என் பாப்பா வந்து பார்பிட்டால் கேட்டிருக்கு, இன்னைக்கு பிறந்த நாள்ல நான் கொடுத்துட்டேன், டிம்கி கொடுத்துட்டேன். என் பையன் ஒன்று, என் ஒய்ஃபு எல்லாம் முடித்து என் பாக்கெட்லேருந்து நான் காசு எடுத்து கொடுத்தா தான் என் வீட்டில் மரியாதை இருக்கும். நான் போய் வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே, அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே. என் முண்டாட்டி சொல்லும், பட்டிமன்றத்தில் விட்டு போன பாட்டை இங்கே பாடாத, அதெல்லாம் அங்கே வச்சுக்கோ, அதெல்லாம் அங்கேயே முடிச்சுக்கோ. காசு என்ன மேற்று கொடுத்து. ஒருத்தன் காட்டுக்குள்ள போயிருக்கான். அப்போ போறவனை கூப்பிட்டு ஒருத்தன் சொல்லியிருக்கான், எதுக்கியா காட்டுக்குள்ள போற, அங்க சிங்கம் புலி கரடி எல்லாம் இருக்கும், அடிச்சிரும் அப்படின்னு இருக்கான். இங்க பாரு, எனக்கு தெரியும் காடுனா சிங்கம் புலி கரடி மிருகம்லாம் இருக்கதான் தெரியுமே. ஆனா காட்டுக்குள்ள நான் போய் அங்கோ அங்க சிங்கம் வருதுன்னா சிங்கம் வருதுன்னு எனக்கு தெரியும், அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சியை பண்ணுவேன். புலி வருது தெரியும், கரடி வருது தெரியும், எது வந்தாலும் தெரியும். ஆனா நாட்டுக்குள்ள எல்லாரும் பேரும் மனுஷன் தான் இருக்கான். அவன் எப்ப புலியா மாறுறான், எப்ப குரங்கா மாறுறான், எப்ப கரடியா மாறுறான், எப்ப நரியா மாறுறான், எதுவுமே தெரியல. பட்டுக்கோட்டை எழுதினாரு இது பாட்டு. உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பதற்கே உருப்படியாய் இருப்பதையும் கெடுப்பதுவே குரங்கு குணம், ஆற்றில் இறங்குவோரை கொன்று இரையாக்கல் முதலை குணம், ஆனால் இத்தனையும் மனிதனிடம் மொத்தமாய் வாழுதடா.
ஆஹா.
பிறக்கும் போது மனுஷன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது, எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது. மனுஷன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. இதானே சார் வாழ்க்கை. மனிதர்கள் நான் என்ன அன்பானவர்கள் தான் எல்லாமே. எதுக்கு ஒரு காந்தி தான் இங்க கொண்டாடப்படுறாரு ஒழிய, ஒரு தெரசா தான் அன்பாவுக்கு அன்புக்காக கொண்டாடப்படுறாரு ஒழிய, வாழ்ற எல்லாரையும் அன்புக்காக ஏன் கொண்டாடல? எவனும் அப்படியெல்லாம் கொண்டாடுற மாதிரி நம்மளே இருக்க முடியாது. யோசிச்சு பாருங்க, நம்ம இருக்க முடியுமா? ரெண்டு தடவை ஒருத்தனுக்கு வணக்கம் சொல்லுங்களேன், முறைச்சு பார்ப்பான். பார்த்துருக்கீங்களா? ரெண்டு தடவை வணக்கம் சொல்லுங்களேன், எதுக்கு இவ்வளவு வணக்கம் சொல்றான் அவன்?
ஒரு மாதிரியான ஆளாக இருப்பான் போல் இருக்கே அப்படின்னு.
ஆ மூஞ்சி பார்ப்பான்.
ம்.
சிரிங்கள பொதுவா பார்த்து யாராவது சிரிங்க. ஃபாரினர்ஸ் எல்லாம் அப்படி இருக்க மாட்டான் சார். யாருன்னு தெரியாதாலும் ஹை வா. நீங்க இங்க வந்து சிரிச்சு பாருங்க ரோட்ல, ஹே எங்க ஒரு லுக்கு விடுவான், யார் அவனு. ஆனா எங்க இனிமை நிறைந்த உலகம் இருக்கு, அங்க போய் சிரிங்க சூப்பர்மா.
அப்பா அந்த பாட்டை விட மாட்டேங்கிறாருப்பா.
ஏன் அது சொல்றேன் தெரியுமா உங்களுக்கு? இந்த லொல்லு படுற அந்த பாலைவனத்துக்குள்ள அங்கதான் ஒரு இடத்துல இன்பம், ஒரு இடம் கூடி இருக்கு, அங்க இருக்கு, அவ்வளவுதான். இதை நினைச்சுக்கிட்டே தான் நாங்க போறோம். நீங்க எதுக்கு இப்ப வீட்டுக்கு பிள்ளைகள்ட்ட என்ன சொல்றோம்? பத்திரமா போயிட்டு வா. எதுக்கு சொல்றீங்க? அன்பு நிறைந்த உலகம் எங்க இது? அன்பு நிறைந்த அன்பு நடமாடும் கலைக்கூடமே.
ஆஹா, திரும்பவா, திரும்ப முதலேந்தா.
சூப்பரா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்களே, பத்திரமா போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா. எவ்வளவு பத்திரம் பத்திரம் போன்ல. சோ ஏன் நீங்க நம்மளே சரியா தான் ஓட்டிட்டு போவோம் டூ வீலரு, எல்லாரும் நம்மள சரியா தான் போயிட்டு இருக்கோம். எதுக்கு வர்றவன் சரியா வரணும்ல? அவனுக்கு டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு நம்ம ஏதாவது எழுதி வச்சுக்க முடியுமா? இல்லை அவன் பொண்டாட்டி அவன்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு நம்ம ஏதாவது சொல்ல முடியுமா? இல்லை வீட்டுக்கு வீடு பட்டிமன்றம் நடத்தி சொல்லுவீங்களா அன்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்களா நீங்க? அவன் வீட்டுல இருந்தா லொல்லு போட்டு அங்கே வாரா மட்டும் மோதுறான் சார், நான் நல்லா தான் போய்கிட்டு இருக்கோம். யாரு எல்லாம் மோதணும்னா வண்டி எடுத்து கிளம்புறான், வர்றான் சார் அவன். நீங்க அன்புக்கு பாடலாம், ஆடலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு இடம் இருக்கு, ஃபிக்ஸ் பண்ணணும் அதுக்கு. நான் அல்லலுக்கு அப்படி இல்லை சார், அப்படியே பாடிக்கிட்டே ஆறு மனமே ஆறு, இந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, ஏந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு, ஆடிட்டே இருக்கலாம். கண்ணதாசன் எழுதினாரு, நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு ஏதம்மா. பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள்.
ஆஹா, நதியின்
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
அருமையா.
இது ஒரு பாட்டு.
கம்பராமாயணத்திலிருந்து எடுத்திருக்காரு கண்ணதாசன்.
ம்
நதியின் பிழையின்று நரும் புனல் இன்மை, நரும் புனல் இன்மை நதியின் பிழை என்று. அதுதான் நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இன்றி வேறு யாருமான்னு கண்ணதாசன் போட்டிருக்காரு அந்த இடத்துல. அருமை.
சார், இந்த உலகத்தை அல்லல் உள்ளதாக உலகம் ஒன்று இருக்கு, இந்த நந்தவனமா இருக்கு, எல்லாம் இருக்கு. அதை அனுபவிப்பு மனிதன் என்ன நினைக்கிறான்னா அதை மாத்துறான் பாலைவனமா. நான் வந்து இந்த உலகமே பாலைவனமா இருக்குன்னு சொல்லலை, நாங்கள் அந்த அனுபவம் பேசல. ஆனால் இந்த மனிதர்கள் மனநிலையால் பாலைவனமாக மாற்றுகிறார்கள். மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான், ஆன போதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை, அது என்ன ஒண்ணு? கொல்லும் பாம்பின் கொடும் விஷத்தை சொல்லில் கொடுக்க தெரிந்து கொண்டான். குள்ள நரிபோல் தந்திரத்தால் குடியை கெடுக்க புரிந்து கொண்டான். வெள்ளி பணத்தால் மற்றவரை விலக்கி வாங்க தெரிந்து கொண்டான். வெள்ளி பணத்தால் மற்றவரை விலக்கி வாங்க தெரிந்து கொண்டான். மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை. இங்கு மனிதனாக வாழ்வதே பிரச்சனை. அதுதான் எங்களுடைய வாதமாக வைத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.